இங்க ஷானோ போவான் சொல்லிட்டு ரெண்டு குட்டி பசங்களை கட்டுறாங்க அவங்களுக்கு அம்மா மட்டும் தான் இருப்பாங்க அப்பா தான் ரீசென்டா இறந்து போயிருப்பாரு இப்ப வீட்டுல ரொம்ப வறுமையா அவங்க அம்மா அம்மாவா ஸ்கூலுக்கு போகும் இந்த ஸ்கூல்ல வந்து இருந்து நிறுத்திருப்பாங்க இவங்களும் ஜாலியா ஊற சுத்திட்டு இருக்காங்க ஈவினிங் ஆனதும் இவ ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருப்பா ஸ்கூல் பஸ்ல இருந்து ஒரு பொண்ணு இறங்கி ஐஸ்கிரீம் வாங்குறா ஷானோ இப்ப ஐஸ்கிரீமே பாத்துட்டு இருக்க அந்த பொண்ணு உனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்கறா இல்ல வேணாம்னு சொல்லிட்டு தலையடுறான் அந்த கரெக்டா கவரை பிரிக்கும் போது ஐஸ்கிரீமா புடிக்கிட்டு ஓடிடுறான் இப்ப அந்த பசங்களோட பெரியப்ப அவன் வீட்டு தான் இருப்பாரு இவங்க அவர்கிட்ட போய் காசு இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு நீங்க வேலைக்கு போகும்போது பசங்களையும் கூட கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க கூட கூட்டு போறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு

குட்டி பையனா இப்ப அம்மா பக்கத்துல போய் படுத்து தூங்கிட்டான் இப்ப அடுத்த பசங்கள கலப்பி அவங்க அம்மாவை பரிப்பா கூட வேலைக்கு அனுப்பிச்சுட்டாங்க அவர் சினிமா ஷூட்டிங்ல டீ குடுக்கிறது காஃபி குடுக்குற வேலைய பாத்துட்டு இருப்பாரு தம்பி பசங்களும் வேலைக்கு சேர்த்துக்கோங்க கேட்பாங்க இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது சின்ன பசங்க எல்லாம் முடியாதுன்னு சொல்லிடுவாங்க இப்ப ரெண்டு பசங்களும் உட்காந்து போய் ஷூட்டிங் எடுத்து பாத்துட்டு இருக்காங்க ஹீரோ ஷெட்யூல் கோ மாதிரி ஒரு ஷாட் ஒன்னு எடுத்துட்டு இருப்பாங்க இது பாக்குற இந்த பசங்களுக்கு ஒரு மாதிரி விளையாடணும்னு சொல்லிட்டு ஆசை வருது என்னடா விளையாடுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க இப்ப பெரியவா லெமன் ஜூஸ் எடுத்துட்டு போகும்போது நான் எடுத்துட்டு போறேன் சொல்லிட்டு குட்டி பையனா எடுத்துட்டு போறான் இப்ப ஜூஸ் எடுத்துமே கொடுத்துட்டு அங்க இருக்க ஷெட்யூல் காக்கே பாத்துட்டு இருக்கான் இது பாக்குற இந்த படத்தோட ஹீரோ உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு